Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். தங்கமயில் அம்மா ரொம்பவே ஏற்றி விட்றாங்க. இந்த மாதிரி உன் மாப்பிள்ளைட்ட வந்து நீ வந்து ரொம்ப சகஜமாக பழகாத, ஆம்பளையை வந்து நம்ம கெஞ்ச விட்டா தாண்டி நீ நம்ம ஜெயிக்க முடியும், என்ன சொன்னாலும் கேட்குற மாதிரி நீ பண்ணணும் அப்படின்னா அவர் வந்து ஆசைக்கு வரையில் நீ வந்து விலகி போகணும், நீ கோவப்படுற மாதிரி காட்டிக்கணும். அப்படி காமிச்சிக்கிட்டா தான் ஒரு புருஷன் வந்து உன்னை நெருங்கி நெருங்கி வருவான். சரி உனக்கு என்ன தான் பிரச்சனை, உனக்கு என்ன தான் வேணும்னு கேட்பான், காது கொடுத்து கேட்பான். அப்படி கேட்கும் போது தான் நீ உனக்கு வேண்டியதை சொல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ வேண்டியதை நான் என்னம்மா சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நீ சொல்லு, இனிமேல் வேலை செஞ்ச சம்பளத்தை என்கிட்ட மட்டும்தான் தரணும். அதுபோக வந்து நீங்கள் பண்ணுற பிஸ்னஸுக்கு வந்து உங்கள் அப்பா வந்து தனியாக கடை வச்சு தர்றதுக்கு உங்கள் அப்பாவிட்ட நீங்கள் பேசணும், நம்மளுக்குன்னு தனியாக வருமானத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. இதுக்கெல்லாம் மாமா சம்மதிப்பாங்களா, சரவண மாமா சம்மதிப்பாங்களான்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. சம்மதிக்க வைக்கணும்டி, நீ தானே உன் பொண்டாட்டி, நான் என்ன சொல்லி அனுப்பிவிட்டேன் ஹனிமூனுக்கு வரும்போது உன் சொல்ல மட்டும்தான் கேட்குற மாதிரி இருக்கணும், சரியா? அதுபோக வந்து நீ அவர் சொல்லுறதுக்கெல்லாம் சரி சரின்ட்டு போனால் சரியே வராது. நீ சொல்கிறதுக்கு அவர் சரிங்கணும். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உங்கள் அப்பா ஒரு டம்மி பீஸ் உனக்கு தெரியும் அப்படிங்கிற. ஏம்மா என்னம்மா நீ அப்பாவை இந்த நேரத்தில் ஒரு மாதிரி பேசுகிற அப்படிங்கிற. ஆமாடி, உங்கள் அப்பா ஒரு டம்மி பீஸு, அவரே என் காலில் வந்து விழுத அளவுக்கு தான் நான் வச்சுருப்பேன் எந்த விஷயத்துலையும், சரிதானா? பொம்பளை விஷயத்துலலாம் வந்து ரொம்ப கரெக்டாக வச்சுருப்பேன். அப்படி வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தா தான் ஒரு புருஷன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பான். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் புருஷனுக்கு தான் மேலே ஒரு பிரியம் இல்லாமல் போயிடும் எந்த பொண்டாட்டி மேலேயும். அதனால் வந்து நீ அப்படி இருக்கக்கூடாது. எப்போவுமே நீ பிஹேவ் பண்ணணும். பிஹேவ் பண்ணால் தான் வந்து உன் புருஷன் உன் கண்ட்ரோல்லே இருப்பார். அவர் வந்தோடனே சரிங்க வாங்க உட்காருங்கன்னு பேசாத, மோரையை தூக்கிட்டு இரு. ஏம்மா தூக்கிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு காரணத்தை சொல்லு. இந்த மாதிரி நீங்கள் சம்பளம் உழைச்சி கொண்டு உங்கள் அப்பாட்ட கொடுக்கீங்க, உங்கள் கையில் ஒரு சம்பளமும் இருக்க மாட்டேங்குது. இப்படி இருக்கும்போது எப்படி நான் உங்களை நம்பி வெளில வர்றது? நானும் ஹனிமூன் போனால் என்ன சந்தோஷமாக வச்சுருப்பீங்க, அங்கே கூட்டி போவீங்க இங்கே கூட்டி போவீங்கன்னு பார்த்தா அந்த ரூம்லேயே உட்கார வச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லு. இல்லை நான் தான் கூட்டி போகிறேன்னு மாதிரி சொன்னார்னா எங்கே கூட்டி போயிடுவீங்க, உங்கள் கையில் இருக்க காசுக்கு முன்னே தானே கொண்டு போக முடியும் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி சடைஞ்சு பேசு. அப்போ அவர் உன்கிட்ட கெஞ்சி வருவார், ஏம்மா நான் பண்ணது தப்பு தான், சாரி தான், இன்னும் வந்து நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், என் சம்பளத்தை எங்கள் அப்பாட்ட கொடுக்க மாட்டேன். அது போக நான் கொஞ்ச நாள்லேயே எங்கள் அப்பாட்ட நான் தனியாக பிஸ்னஸ் வைக்கிறதுக்கு பணத்தை வாங்கிடுறேன். அப்படி எங்கள் அப்பா தரலைன்னா எனக்குள்ள பங்கை நான் தனியாக வாங்கிட்டு நானே தொழில் ஆரம்பிச்சிடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்ல வைக்கணும். உன் மாமனாருக்கு நல்லாவே சொத்து இருக்குடி. சரி சரி, உன் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம், உன் புருஷன் எங்கே அப்படிங்கிறாங்க. ஏம்மா என் புருஷன் பாத்ரூமில் இருக்கார் அப்படிங்கிறாங்க. ரைட்டு, வந்துட மாட்டார் அப்படின்னா வந்த உடனே நான் கட் பண்ணிடுவோமான்னு எதுவும் நினைக்காத அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, இங்கே பாரு, உன் புருஷன் வீட்டில் நல்ல வழி வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்தி நீ பொழைச்சிக்க, சரிதானே? உனக்கு இன்னும் 2 குழந்தை இருக்காங்க, அவங்களுக்கு செஞ்ச பிறகு பழனிக்கு செஞ்ச பிறகு அந்த அரசியை கட்டி போட்டு செஞ்ச பிறகு உங்கள் வீட்டில் பணம் வந்து கம்மியாக தான் இருக்கும். அப்போ இருக்கும்போதே நீ பண்ணிக்கணும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க. காற்றடிக்கும் போது ஒரு நம்ம நெல்லை வீசினா தான் அதில் உள்ள சாவிலாம் வெளில போகும். சரியா? அதை மாதிரி இப்போ நல்லா காசு இருக்குது. அரசை கட்டி கொடுக்க முட்டி நல்லா காசு புழங்குது. சரியா? அது போக நீனே சொல்கிற பீரோவில் எப்பவும் 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா இருக்குது அப்படிங்க. அந்த லட்ச ரூபாயை வந்து உனக்கு டவார்னு உன் புருஷனுக்கோ உனக்கோ ஒரு தொழில் பண்ணி தர அளவுக்கு இருக்கணும். உனக்கு எதுவுமே தெரியாது. அப்படி உனக்கு தெரியாதா இருந்தால் பெரிய ஹோட்டல் தான் வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்போ நாங்கள் தான் ஹோட்டல் வச்சா பெரிய ஆளாயிருவோமே அப்படிங்கிறாங்க. அதை நீ செஞ்சால் பெரிய ஆளாயிருவ, உனக்கு அதை வச்சு தரணும்ல அப்படிங்கிறாங்க. அப்போ அதை என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி வைக்கிடலாம்ல அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான். ஒன்றும் புருஷன் தொழிலை பண்ணுங்க, இல்லையா நீ ஒரு பெரிய ஹோட்டல் வைங்க, வைக்கிறதுக்கு பணம் கேளுங்க அப்படிங்கிறாங்க. உடனே சரிம்மா நான் இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. நீ முகத்தை தூக்கிட்டு மட்டும் இரு, உன் புருஷன் வந்து பேசும்போது நீ எதுவுமே பேசாத. என் மயில் ஒரு மாதிரி இருக்க, என் மயில் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி உன்னை கெஞ்சணும். கெஞ்சும் போது நீ வந்து பேசணும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் பாத்ரூம்லேருந்து வெளில வர மாதிரி இருக்குது சரவணா. உடனே ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே மயிலு அப்படிங்கிறாங்க. பேசவே கொடுக்காமே இருக்காங்க. மயிலு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன மயிலு நான் இவ்வளோ கூப்பிட்றேன் மயிலு மயிலுன்னு கூப்பிட்டு நீ கண்டுக்கிட்டே மாட்டேக்க அப்படிங்கிறாங்க. உடனே மயிலு சீனை போடுறாங்க. நான் எப்படி கண்டுப்பேன், எனக்கு நீங்கள் என்னத்தை செஞ்சிட்டீங்க அப்படி அப்படிங்கிறாங்க. என்ன மயிலு சொல்கிற, உனக்கு நான் என்ன செய்யலை, நீ கூப்பிட்டா நான் வந்து சென்னைக்கு ஹனிமூனுக்கு வரலையா, அதுபோக நீ சொன்ன ஹோட்டல்லே தங்கலையா அப்படிங்கிறாங்க. உடனேவா தங்க விட்டீங்க, பணமே இல்லாமல் வந்தீங்க, உங்கள் தம்பி வந்து மாதிரி பிச்சை எடுத்த மாதிரி அனுப்பியிருக்காங்க, நாளைக்கு அதை சொல்லி காமிப்பாங்க, நம்மளுக்கு தானே அசிங்கம் அப்படிங்கிறாங்க. ஏன் மயில் அசிங்கம், என் தம்பிலாம் என்றைக்குமே சொல்லி காமிக்க மாட்டாங்க, யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்களே தவிர்த்து யாருக்கெல்லாம் தெரியப்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவங்க மனசுக்குள்ளே உங்களை தப்பாக தான் நினைப்பாங்க அப்படிங்கிறாங்க. என் தம்பி மாதிரி எதுக்கு என்னைய தப்பாக நினைக்க போகிறாங்க, என் மாமாவை எதுக்கு என்னைய தப்பாக நினைக்க போகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் வீண் குழப்பத்தில் இருக்க அப்படிங்கிறாங்க. நான்லாம் வீண் குழப்பத்தில் இல்லை, உங்கள் சம்பளம் மட்டும் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம இப்படி கெஞ்சிருக்க வேண்டாம்ல அப்படிங்கிறாங்க. மயிலு நான் தான் எப்போவும் சம்பளத்தை அப்பாட்ட கொடுத்துருவேனே அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் கொடுத்தீங்க வச்சீங்க போனீங்க வந்தீங்க, எனக்கு அது தெரியாது அந்த விஷயம், சரியா, அதை பற்றி நான் கேட்கவே முடியாது. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகாவது நீங்கள் கொடுக்காம இருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. அது எப்படி மயிலு, கல்யாணம் முடிஞ்ச பிறகு அப்பா அம்மாவை நான் வந்து மறக்க முடியுமா, இல்லைன்னா நான் வந்து வித்தியாசமாக நடக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. ஏங்க நடந்தால் தாங்க ஜெயிக்க முடியும். அந்த மீனா வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு அவள் சம்பளத்தை வந்து அவங்க அப்பாட்ட கொடுத்துருப்பா, இங்கே கல்யாணம் முடிஞ்சு வந்த பிறகு மாமாட்டையா கொடுக்கா அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதம் கூட கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாதத்துல தான் அந்த பிள்ளை வேலை செஞ்சு நிறைவு ஆயிடுச்சு. அந்த பிள்ளை ஒரு மாதம் கூட ஆகாத போதே செந்திலை கல்யாணம் முடிச்சிட்டா. மொதல் மாதம் சம்பளம் கூட இந்த பிள்ளை இந்த வீட்டில் வந்து தான் வாங்கியிருக்கும். இதில் நீ இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஏங்க எப்படின்னாலும் அவள் வாங்கியிருந்தா அங்கே தானங்க கொடுத்துருப்பான், இப்போ வாங்கி அவனை வீட்டுக்காக கொடுக்கா மீனா அப்படிங்கிறாங்க. மீனாவை ஏன் நீ இது பண்ணிகிட்ருக்க, அந்த பிள்ளை என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. ஏங்க எல்லாருமே மீனாவுக்கும் ராஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுறா அப்படிங்கிறாங்க. மயிலு எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒன்று தான். எங்கள் அப்பா வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுறது ஒன்று தான். மயில் மாதிரி ஒரு மருமக கிடையாது, தங்கமான பிள்ளை, வீட்டு வேலையிலேருந்து எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்யுது, அவள் கெட்டிக்காரி அப்படின்னு சொல்லி தான் எங்கள் அப்பா பேசுவார். முத முதல்ல நம்மளை ஹனிமூனு போக சொன்னதுக்கு அப்பா தான். அதுக்கப்புறம் அம்மா தான் சரி எல்லோரும் சேர்ந்து போங்கன்னு சொல்லையில் அந்த பிள்ளைகள் வரலங்கும் போது நம்ம வந்திருக்கோம். சரியா? மொத்தத்தில் அப்பா வந்து உன்னை குறைச்சி நினச்சதே கிடையாது அப்படிங்கிறாங்க. எங்க அது மட்டும் இருந்தால் சரியாயிருமா? மாமா என்ன பெருசாக தான் நினைக்காரு, அவங்க சந்தோஷம்தான். ஆனால் நம்ம ஊருக்கு வந்து நிற்கையில் அந்த ஹோட்டல் வாசலில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் நிற்கையில் அசிங்கப்பட்டது நான் தாங்க, அவங்க இல்லை அப்படிங்கிறாங்க. மயில் நானும் தானே நின்றேன் அப்படிங்கிறாங்க. அது எல்லாம் காரணம் நீங்கள் தாங்க அப்படிங்க. நானா அப்படிங்கிறாங்க. ஆமாம், உங்கள் கையில் காசு இல்லாமல் கூப்பிட்டு வந்துட்டு ஒரு கட்டின பொண்டாட்டி இவ்வளோ அசிங்கப்பட விட்டீங்க, அதை நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன மயில் இப்படி சொல்கிற, நான் பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே நீ இப்படி பேசுகிற, அதுக்கு முன்னாடி எங்கே போகணுமோ சொல்லுங்கள் போவோம். மாமா நான் உங்கள் கூட தனியாக இருக்க தான் ஆசைப்பட்டேன், இந்த ரூம்லேயே கூட இருந்துக்குவேன் அப்படின்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்போ சொன்னேன் தான், ஆனால் எவ்வளோ கஷ்டத்தில் சொன்னேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. மயில் அப்போ நீ மனசார பிடிச்சி இங்கே இருக்கலையா அப்படிங்கிறாங்க. கடுப்பில் இருக்கேங்க, கடுப்பில் இருக்கேன், உங்கள் கூட வரணும், 4 இடத்த சுற்றி பார்க்கணும். அந்த மீனா ஏசி பஸ்ஸில் போவாளாம் வருவாளாம், அவள் அரசு ஊழியராக, அவன்கிட்ட 2 ரூபா காசு இருக்குமா, நான் வந்து இப்படி இருக்கணுமா? என் மாமனார் வீட்டில் என்ன குறைவுல இருக்குது? மளிகை கடை வச்சுருந்தாலும் ஒரு நாளைக்கு 10,000 20,000 சம்பாத்தியம் பண்ண தானே செய்கிறாங்க, இல்லை குறைஞ்சா பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. மயில் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நானும் மாத சம்பளம் தான் வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறேன். ஏங்க நீங்கள் ஒரு ஆள்கிட்ட வேலையை பார்க்குறீங்க, நாளைக்கு வேலைக்கு வேண்டாம்னு என்ன செய்வீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உங்கள் அப்பாட்ட பேசலாம்ல அப்படிங்கிறாங்க. மயில் நீ ஹனிமூன் வந்திருக்கியா பிரச்சனை பண்ணதுக்கு வந்திருக்கியா அப்படிங்கிறாங்க. இப்போ பாருங்கங்க, நான் உங்கள் நல்லதுக்கு சொன்னால் நீங்கள் வந்து இப்படி தான் சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட நான் பேசவே விரும்பலை அப்படிங்கிறாங்க. மயிலு மயிலு அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப இருமாப்பில் உட்காந்துட்ருக்காங்க. ரொம்ப கடுப்பான சரவணன் ரூம் விட்டு வெளில போயிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் பக்கத்து ரூமில் ஒரு வயசான ஒரு லேடியும் ஒரு ஜென்ஸும் வந்து நிற்காங்க. அப்போ ரூம் பாய் வந்து சாவியை வச்சு திறக்கிறாங்க. அந்த ரூம் சாவியை ரூம் திறக்க மாட்டேங்குது. மழை பெஞ்சதுனால அந்த லாக் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அப்போது அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் இருங்க நான் கீழே போய் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து வரேன், அதை அந்த பூட்டை சாவி திறக்கிறதுல கொஞ்சம் போட்டால் திறந்துரும், நான் கீழே போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. இவங்க ரொம்ப தூரமாக நடந்து வந்ததுனால அவங்களுக்கு கால் ரொம்பவே வலிக்குது. ஏன்னா ஹோட்டலுக்குள்ளேயே ரொம்ப இடமா நடந்து தான் ஹோட்டலுக்குள்ளேயே வர வேண்டியிருக்குது. ரிசப்ஷன் அவ்வளோ பெருசாக இருக்குது. அதனால் இவங்களுக்கு ரொம்பவே கால் வலிக்கு. சரவணன் இதை பார்த்துட்டு எங்கள் ரூமில் வேணால் இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அது எதுக்குப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை வாங்க அப்படிங்கிறாங்க. தங்கமயில் முழிக்கிறாங்க, யார் 2 பேரை கூப்பிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு. உடனே பக்கத்தில் வரும்போது தான் பார்க்குறாங்க, ஆஹா நம்ம 12ஆம் டீச்சர் மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. இங்கே உத்து பார்க்குறாங்க, இது தங்கமயில் மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீ தங்கமயில் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் டீச்சர், நீங்கள் என்ன இங்கே அப்படிங்கிறாங்க. எம்மா பக்கத்து ரூமில் வந்து தங்குறதுக்காக வந்தோம், சென்னைக்கு ஒரு வேலையாக வந்தோம், எப்போ வந்தாலும் இந்த ஹோட்டலில் தான் தங்குவோம். இந்த ஹோட்டல்காரு நம்ம ஊருக்காரு தான், அவர் இங்கே ஹோட்டல் வச்சுருக்காரு.
தங்குவோம், அதனால் இங்கே வந்தோம். பக்கத்து ரூமு திறக்கிறதுக்கு சாவி சரியாக திறக்கலை போல். அந்த பையன் எண்ணெய் எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிருக்கான். எங்களுக்கு உங்களுக்கு அடுத்த ரூமு தான் தந்திருக்காங்க, அதனால் அதில் தான் தங்கணும். உங்கள் புருஷன் நல்ல ஆளாக இருக்கார் போலுக்கு, அவர் வந்து நாங்கள் நிற்கிறத பார்த்துட்டு வயசான ஆட்கள் நிற்காங்க, வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ சரவணன் கேட்குறாங்க, மயில் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. நல்லாவே தெரியும், அவள் என் ஸ்டூடெண்ட்டு தானே அப்படிங்கிறாங்க. அப்படியா, காலேஜ்லையா அப்படிங்கிறாங்க. காலேஜ்லையா, அவள் எங்கே காலேஜ் படித்தா அப்படிங்கிறாங்க. அவள் எங்கே மயில் நீ எங்கே காலேஜ் படித்த அப்படிங்கிறாங்க. இங்கே மயில் ரொம்பவே திணறுறாங்க. திணறதை பார்த்தோன்னே இந்த பிள்ளை காலேஜ் படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கேன், என்னென்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி இது வந்து தங்கமயில் தானே? ஆமாம் அப்படிங்கிறாங்க. பாக்கியம் அவங்களோட பொண்ணு தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து 12க்கு மேலே படிக்கலையேப்பா அப்படிங்கிறாங்க. இன்னும் எப்படி மேடம் நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி இவன் படித்து முடிச்சுட்டு போன பிறவே நான் 5 வருஷம் அங்கே தான் சர்வீஸ் பண்ணேன், நான் தான் ஹெச்எம்மாக இருந்தேன், அவளுக்கு நல்லா தெரியும். என்னம்மா அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை படிக்கவே இல்லை. இந்த வீட்டில் ரொம்ப கஷ்டம். இவங்க அப்பா வேலைக்கே போக மாட்டார். அவங்க அம்மா தான் யார்ட்டையும் கடன் காவல் வாங்கி இந்த பிள்ளைகளை படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை படிக்கலையே அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயில் ஆகா போட்டு கொடுத்துட்டாலும் அந்த டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்ருக்காங்க. இங்கே சரவணனுக்கு பயங்கரமான குழப்பமாக இருக்குது. எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தேன் அப்படி இப்படின்னு சொன்னாலே இப்போ எல்லாமே பொய் தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முழிக்கிறாங்க. இந்த இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்து ரூமில் உள்ள திறக்கிறதுக்கு அந்த ரூம் பாய் வந்து தேங்காய் எண்ணெயை போடுறாங்க. சாவியில் போட்டு திறக்கிறாங்க. திறந்தது அம்மா திறந்துருது ஐயா திறந்தது வாங்க அப்படின்ட்டு ரூமை காமிக்கிறாங்க. சரி தம்பி இங்கே தானே இருக்கோம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. இங்கே சரவணனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. கதவை அடைக்காரு. கதவை அடைச்சிட்டு சேரில் போய் உட்கார்றாரு. ஆகா நம்ம வந்து சரவண மாமாட்ட சீனை போடணும்னு பார்த்தோம், இந்த டீச்சர் வந்து நம்மளை மாட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. உடனே ஏங்க அப்படிங்கிறாங்க. தயவு செய்து வாயை மூடிரு அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ராடு வேலைலாம் என்ன பார்த்துருக்க அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க அப்படிங்கிறாங்க. ஏங்கய்யா உங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதுவும் பெரிய பிஸ்னஸ்ஸு, டெல்லிக்கும் துபாய்க்கும் அங்கேயும் இங்கேயும் ஃப்ளைட்லேயே பறக்காரு, அவருக்கு வர்றதுக்கே நேரம் இல்லை, அப்பேற்பட்ட மனுஷன். என்ன இந்த மேடம் என்ன சொல்லுதாங்க, உங்கள் அப்பா வேலைக்கே போக மாட்டார், ஒன்றா நம்பர் சோமாரி ஊதாரி, அங்கங்கே சீட்டு அங்கங்கே சூது ஆடிட்டு கிடக்குற ஆள், இவர் வந்து வேலைக்கே போக மாட்டார், அவங்க வீட்டம்மா அங்கங்கே கடன் வாங்கி தான் இந்த பிள்ளைகளை படிக்க வச்சிச்சு, அதுக்கப்புறம் 12க்கு மேலே படிக்க இந்த பிள்ளைய வைக்க வழி இல்லை, உங்கள் அம்மா பேரை முதற்கொண்டு சொல்லுது, அப்போ இதுதான் உண்மை அப்படிங்கிறாங்க. எங்க நான் 12க்கு மேலே படித்து இந்த மேடத்துக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அவங்க தான் ஹெச்எம், அவங்களுக்கு டிசி வாங்கினே வாங்கினே அவங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க அவங்க லீவ் போட்ட அன்றைக்கி தான் நாங்கள் வாங்கி படித்தேன் அப்படிங்க. சரி அப்போ நீ எந்த காலேஜில் படிச்ச சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க தங்கச்சி சுடர் படிக்கிற காலேஜ் சொல்கிறாங்க. அப்படியா, இந்த மேஜர் அங்கே இருக்கான்னு கேட்டால் தெரிஞ்சிட போகுது அப்படிங்கிறாங்க. ஒருவேளை இந்த மேஜர் இல்லாமல் இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. ஏங்க இதெல்லாம் இப்போ தேவையாங்க, நம்ம ஹனிமூன் தானே வந்திருக்கோம், நம்ம வந்து கண்டதுகள் இதெல்லாம் சிந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம், நம்ம ஹனிமூன் போய்ட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு போவாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு தங்கமயிலு, உன் கூட சந்தோஷமாக இருக்க தான் நான் வந்தேன், ஆனால் நீ ஓவராக சீனை போட்டு பிகு பண்ண, என்னெல்லாம் பேசினேன், ஒருத்தன் தனி குடித்தனம் போகிற அளவுக்கு பேசினேன், நான் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். நீ ஒவ்வொரு வாட்டிக்கும் நான் 80 பவுன் நகை போட்டு வந்தவா, எங்கள் வீட்டில் எவ்வளோ வசதி தெரியுமா, எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு தெரியுமா, எங்கள் அப்பாட்ட கேட்டால் எத்தனை லட்சம்னாலும் தருவார், ஆனால் அது நம்மளுக்கு மரியாதை கிடையாது. நீ இப்போது எந்த வீட்டில் வாக்கப்பட்டிருக்கியோ அந்த வீட்டில் ஒத்த ரூபா காசு கொண்டு போனால் தான் மரியாதைன்னு எங்கள் சித்தி அடிக்கடி சொல்லுவாங்க. அதை தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இதைத்தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சீனை போட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பாட்ட அடிக்கடி சொல்லுவேன், எதையுமே மறைக்கக்கூடாது, நேர்மையாக இருக்கணும் அப்படி இப்படிம்ப. வீட்டில் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் போட்டு கொடுப்ப. இப்போ நீ அந்த மேடம் வந்து 12 தான் படிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, உண்மையிலே நீ எத்தனை தான் படித்த அப்படிங்கிறாங்க. உடனே மயிலு முழி முழின்னு திரு திருன்னு முழிக்காங்க. மயிலு யாருகிட்ட எப்படியோ என்கிட்ட உள்ளதை சொல்லு அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைங்க நான் காலேஜ் தான் படித்தேன் அப்படிங்கிறாங்க. மயிலு இது விசாரிக்கிறதுக்கு பொல்லாத நேரம் ஆகாது, என்ன எந்தெந்த வருஷத்தில் நீ படித்தேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே வேறு வழியே இல்லாமல் ஒரு வருஷத்தை சொல்கிறாங்க. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிவிட்டு செல் அப்படின்னு நோண்டுறாங்க. என்னங்க செய்ய போகிறீங்க அப்படிங்கிறாங்க. அந்த காலேஜ் வெப்பில் போய் யார் யாரெல்லாம் இந்த செட்டில் படித்தாங்கன்னா லிஸ்ட்டு வரப்போகுது, அதில் உன் பேர் இருக்கான்னு பார்த்தா தெரிஞ்சிட போகுது, அந்த டீச்சர் சொல்லுது பொய்யா நீ சொல்லுது பொய்யான்னு தெரிஞ்சிடும்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க நல்லா இருப்பீங்க, அதெல்லாம் பார்க்க வேண்டாங்க, நம்ம இப்போ எங்கேயாவது போகணுன்னு சொல்லிக்கும் போது நீங்கள் ஏங்க இப்படி செய்றீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, நான் உன்னைய இப்போ மெரினா பீச்சுக்கு கூட்டி போகலாம், அங்கே மாலுக்கு கூட்டி போகலாம், தேட்டருக்கு கூட்டி போகலாம், அங்கே போகலாம் இங்கே போகலான்னு ஆசைப்படையில் நீ வந்து நீங்கள் உழைச்ச சம்பளத்தை உங்கள் அப்பாட்ட கொண்டு கொடுத்துட்டீங்க, நீங்கள் பெரிய அளவில் காசு வச்சுக்கல, என்னைய ஹோட்டல் முன்னாடி நிற்க வச்சுட்டீங்க அப்படி இப்படின்னு. இந்த ஹோட்டலை புக் பண்ணதே நீ, 3 நாளைக்கு 5000 ரூபான்னு சொன்னது நீ, புக் பண்ணி விட்டுட்டு இங்கே வந்த பிறகு 26,000 ரூபா செலவு இழுத்து விட்டது நீ, எல்லாமே நீ பண்ணிவிட்டு என்ன 1000 குறை சொன்ன. இதில் வேறு நம்மளுக்கு வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணி தரலன்னா நம்ம தனி குடித்தனம் போயிடுவோம் அப்படி இப்படி உங்கள் குடும்பத்து சொத்து கேளுங்க, எல்லாருக்கும் ஏதாவது செஞ்சிட்டாங்கன்னா உங்களுக்கு கிடைக்காம போயிடும். கூட்டு குடும்பத்தில் வரேன்னு தெரிஞ்சு தானே வந்தேன், ஒவ்வொரு முறையும் சொன்னீங்க. இதுக்கு மட்டும் என்னெல்லாம் போய் சொன்னேன், இந்த மாதிரி கூட்டு குடும்பத்தில் இருக்கிறதாங்க எனக்கு பிடிக்கும், எங்கள் வீட்டில் நானும் என் தங்கச்சி சுடர் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை, அதனால் எனக்கு கூட்டு குடும்பத்தில் ரொம்ப ஆசைங்க, இந்த குடும்பம் கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னேன். அப்போ எல்லாமே பொய் தானே சொல்லியிருக்கேன். ஏங்க நான்லாம் அப்படி சொல்லலை வைக்கல அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு இப்போ நீ என்ன படித்த அதை மட்டும் சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னங்க நான் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான் படித்தேன் அப்படிங்கிறாங்க. மயிலுங்க பாரு இப்போ சர்ச் பண்ணி பார்க்க போகிறேன், அது இல்லைன்னு மட்டும் தெரிஞ்சுட்டு உனக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, அதில் மயில் பேரே இல்லை. நீ சொன்ன இயர் கரெக்டு தானா அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள் ஒரு இயர் மாற்றி சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி மறு வருஷமும் போட்டு பார்க்குறாங்க, அதுலேயும் இல்லை. மயில் நீ சொன்ன எந்த வருஷத்துலேயுமே இல்லை, கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு பார்த்துட்டேன், இல்லை. உண்மையிலே நீ படிச்சியா படிக்கலையா அப்படிங்க. நான் படித்தேங்க, என் பேர் மட்டும் விடுபட்டுருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி விடுபட்டுருக்கலாம், உங்கள் சர்டிஃபிகேட் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. என் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் வீட்டில் தான் இருக்குது, உன் தங்கச்சி வீட்டில் தான் இருக்காளா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் தங்கச்சியை வாட்ஸ்அப் எடுத்து அனுப்ப சொல்லு அப்படிங்கிறாங்க. ஏங்க அவளுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்ப தெரியாது அப்படிங்க. அனுப்ப தெரியாதா? இங்குள்ள ஃபோட்டோவை நீ அனுப்புகிற, நம்ம ஹனிமூனுக்கு இந்த ஃபோட்டோவை உன் தங்கச்சிக்கு அனுப்புகிற, உங்கள் அம்மாவுக்கு அனுப்புகிற, பார்க்குறாங்க, நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு என்னோடய கருத்தை சொல்கிறாங்க. அவங்களும் வாட்ஸ்அப்பில் குரூப் இப்படி ஆராமி அப்படி ஆராமின்னு உன்ட்ட சொல்கிறா. அப்படி பிள்ளைக்கு பார்க்க தெரியாதோ இல்லை அனுப்ப தெரியாதோ?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபோனை கொடு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இல்லைங்க, உன் தங்கச்சி நம்பர் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. மாமா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க சுடர். ஏம்மா உங்கள் அக்கா சர்டிஃபிகேட் அனுப்பிவிடு அப்படிங்கிறாங்க. எந்த சர்டிஃபிகேட் மாமா அப்படிங்கிறாங்க. உங்கள் அக்கா எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படித்தால அந்த சர்டிஃபிகேட் மார்க் ஷீட்டையும் அந்த டிசியும் கொஞ்சம் அனுப்பிவிடுமா, ஒரு வேலை விஷயமா ஒரு இதுக்கு அப்ளை பண்ண வேண்டியது தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா அது வந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாளே அப்படிங்கிறாங்க. எங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாளா அப்படிங்கிறாங்க. அவட்ட கேட்டால் அங்கே இருக்குன்னு சொன்னால் அப்படிங்கிறாங்க. அக்காவா சொன்னால் அக்காட்ட ஃபோனை கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஃபோனை கொடுக்குறாங்க. ஒழுங்கு மரியாதை அனுப்ப சொல்லு அப்படிங்கிறாங்க. சுடர் அக்கா அப்படிங்கிறாங்க. என் சர்டிஃபிகேட் இருக்கடா உனக்கு தெரியாதில்ல அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா தெரியாதுக்கா அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வச்ச இடம் அவளுக்கு தெரியாதுங்க, நான் தான் பீரோவில் ஒரு இடத்துல வச்சேன், சாவி நான் ஒரு இடத்துல வச்சுருக்கேன் வீட்டில் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்த சொல்லு, சுடர் எடுத்து அனுப்ப போகிறா அப்படிங்க. இல்லைங்க நம்ம ஊருக்கு போன அப்புறம் எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கேன் அப்படிங்கிறாங்க. பாரு மயில், ஒரு பொய்க்கு மேலே பொய் சொல்லாத. உங்கள் அப்பா பிஸ்னஸ் மேன் என்ன, அது என்ன இது என்ன படிச்சிருக்கோம்னா எல்லாம் பொய்யா இருக்குது. உங்கள் டீச்சரு அவங்க சொல்லிட்டாங்க, நீனும் அந்த டீச்சரான்னு கேட்டுட்டு அவங்களும் இந்த டீச்சரான்னு கேட்டாங்க. இல்லை இது வந்து எனக்கு தெரியாதுன்னு நீ சொன்னாலும் கூட உங்கள் அம்மா பேர் என்னன்னு அவங்களுக்கு தெரியாது. இல்லை உனக்கு எந்த ஊர், உங்கள் வீடு எங்கே பார்த்துருக்கு, யாது வரும் என்ன வரும்னு தெரியாது. உன் தங்கச்சி எப்படி இருக்கா, உன் தங்கச்சியாவது 12க்கு மேலே படித்தாளான்னு கேட்காங்க. ஆமாம் அவள் காலேஜ் படிக்கான்னு சொல்லுதே. இவ்வளவும் சொல்லிவிட்டு நீ இதெல்லாம் உண்மை உண்மைன்னு மாதிரி பேசுகிற. இப்போ இருக்கட்டும், எப்படியும் சாப்பாடு ஒன்றா தான் சாப்பிடுவோம், அப்போ உள்ளது வந்துட போகுது அப்படிங்கிறாங்க. உடனே ஆகா அந்த டீச்சர் மறுபடியும் இதையும் சொல்லி கொடுத்துருவாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முழிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் சும்மாவே படுத்து கிடக்காங்க. இங்கே இவங்க படுத்து கிடக்காங்க மயில். உடனே இங்கே சரவணன் சரியான கடுப்பாக இருக்குது, சேரில் உட்காந்துட்ருக்காரு. இந்த சூழ்நிலையில் ஃபோன் வருது ரிசப்ஷன்லேருந்து. சார் நீங்கள் மதியம் சாப்பாடு சாப்பிட வாங்க அப்படிங்கிறாங்க. ஆ வரோம் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கீழே இறங்கு அப்படிங்கிறாங்க. வரலங்க, எனக்கு ஒரு மாதிரி காய்ச்சல் மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. கீழே மருந்து மாத்திரை இருக்குது, மெடிக்கல் இருக்குது நம்ம ரிசப்ஷனில் வா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் வரும்போது வாங்கிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ வந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் வா அப்படிங்கிறாங்க. நான் வரலங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல இறங்கி வா, நீ சொல்கிறது உண்மையா அவங்க சொல்கிறது உண்மையான்னு எனக்கு தெரியணும்ல. நீ படித்தா படிக்கலை அது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் என்கிட்ட உள்ளதை சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருக்கணுமா சொல்லியிருக்கக்கூடாதா? அது போக உங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படி இப்படின்னு அப்போ எவ்வளோ பொய் தான் சொல்லி வச்சுருக்குன்னு எனக்கு தெரியணும்ல. அந்த மேடத்தை கேட்டால் தெரிஞ்சிட போகுது. ஆ இதில் வேறு நீ சர்டிஃபிகேட் வேறு அங்கே இருக்குங்க, அப்போ எது தான் உண்மைன்னு எனக்கு புரியணும்ல, வா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் வரல அப்படிங்கிறாங்க. வான்னா வா அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் தங்கமயில் வந்து சரவணன் கூட போகிறாங்க. அங்கே சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த டீச்சரும் வாத்தியாரும் சாப்பிட்றதுக்கு அங்கங்கே டேபிளை தள்ளி போகிறாங்க. சார் இங்கே வாங்க, இங்கிட்ட இடம் இருக்குது அப்படிங்கிறாங்க. வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. மயிலு தங்கமயிலு அப்படிங்கிறாங்க. என்ன மயிலுக்கு அருளே இல்லை. என்னம்மா என்னப்பா அந்த பொண்ணு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அவளுக்கு கொஞ்சம் தலைவலி மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா, ஏசி ரொம்ப போட்டிருப்பீங்க, ஏசி கொஞ்சம் ஆஃப் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணுங்கள் சரியாயிரும், ஏசி கொஞ்சம் ஹெவியாக தான் வச்சுருக்காங்க 1.5 டன் ஏசின்னு நினைக்கிறேன், அது சப்புன்னு இருக்குது அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே சரி சரிம்மா அப்படின்ட்டு, சரிம்மா இவ 12th உங்கள்கிட்ட தான் படித்தாளா அப்படிங்கிறாங்க. ஏன்பா உங்களுக்கு சந்தேகம், என் ஸ்கூலில் தான் படித்தேன். மயிலு சொல்ல வேண்டியதானே, நான் ஹெச்எம்மாக இருக்கும்போது தானே நீ வந்து 11th முடிச்சு 12th வந்த, நான் அதுக்கு முன்னாடி அசிஸ்டன்ட் ஹெச்எம்மாக தான் இருந்தேன், ஏஹெச்எம்மாக தான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி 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 சரி. இவங்க டிசி வாங்காமல் விட்டுட்டா அதை வாங்கணும், அது என்ன மேடம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ சரோஜான்னு சொல்லி ஒரு மேடம் தான் இருக்காங்க. நான் வேணால் ஃபோன் பண்ணி சொல்லுதேன், அது டிசி யார் கேட்டாலும் தந்துடுவாங்க. இவ கையெழுத்து போடணும், என் அப்பா கையெழுத்து போடணும், ரெண்டு பேரும் கையெழுத்து போடாதனால டிசி அங்கேயே இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த டிசிலாம் பத்திரமா இருக்குமா அப்படிங்கிறாங்க. தம்பி அது ரொம்ப பத்திரமா இருக்கும். நான் கூட போன மாதம் ஸ்கூலுக்கு போயிருந்தேன். என் காலத்தில் உள்ள ஆவணத்தை எல்லாமே பார்த்தேன், சும்மா ஒரு பார்வையிடணும்னு பார்வையிட்டேன். அப்போ அதில் வாங்காத ஒரு 6 பேர் டிசி இருந்துச்சு. அதில் தங்கமயில் டிசியும் ஒன்று, அவள் 12th mark sheet, அவள் 10th mark sheet எல்லாமே அங்கே தான் இருக்குது. இந்த பிள்ளை அதுக்கு மேலே படிக்கணும்னு வாங்கலையா, இல்லை வேலை வாய்ப்புகள் எதுக்கும் போகணுன்னு வாங்கலையான்னு தெரியல. அது உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இப்போனாவே நான் ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரோஜா மேடத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. மேடம் நான் இன்னார் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள் டீச்சர் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என் காலத்தில் படித்த பிள்ளை ஒரு பொண்ணு பேர் வந்து தங்கமயில், அந்த பொண்ணோட டிசியும் மார்க் ஷீட்லாம் அங்கே இருக்குது. அவங்க வீட்டிலேருந்து பெற்றவங்களோ இல்லைன்னா அவங்க புருஷனோ அவங்களும் வருவாங்க, அதை கொஞ்சம் கொடுத்து விட்றலாமா மேடம் அப்படிங்கிறாங்க. அழகாக கொடுத்துடலாம் மேடம், இதில் என்ன இருக்குது, ஒர்க்கிங் டேயில் வர சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கிறாங்க. சரி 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 நான் வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டிசி அங்கே தான் இருக்குது, இப்போ அவங்கள வேணால் தேடி வேணால் பார்த்துட்டு வேணால் உங்களை கூப்பிட சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் அங்கே தான் இருக்குன்னா ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி மயில் சாப்பிடு அப்படிங்கிறாங்க. மயிலுக்கு ஆஹா நம்ம வண்டவாளம் பூரா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவே முடியாமல் பிசைஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னம்மா வாலிபுள்ள இவ்வளோ கம்மியாக சாப்பிட்றாங்களா, சாப்பிடு அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு சரவணா ரூமுக்கு போகிறாங்க. மயில் காலேஜ் படிச்சுட்டு போகல என்ன அப்படிங்கிறாங்க. எங்கே சாரிங்க என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு உங்கள் 12வது டீச்சர் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. சொல்லி முடித்த பிறவாது ஏங்க நான் நடந்தது தப்பு தெரியாமல் சொல்லிட்டேன், இல்லை ஒரு கல்யாணத்தில் 1000 பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் 2 பொய்ங்க எதுன்னு சொன்னால் கூட சரி ரைட்டு ஏதோ கல்யாணம் முடிக்கணும்னு பண்ணிட்டேன், வேறு எதுவும் இருக்கான்னு கேட்டுனா முடிச்சுப்பேன். ஆனால் நான் படித்தேன், என்னோடய டிசியும் மார்க் ஷீட்டும் எங்கள் வீட்டில் இருக்குது, அது நான் வந்து நான் எடுக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன், அது என் தங்கச்சிக்கு தெரியாது, சாவியை நான் ஒளிச்சு வச்சுருக்கேன் மாதிரி சொல்லுதியே, இதெல்லாம் அடுக்குமா? இதில் வேறு நீ வந்து இனி தனி குடித்தனம் போகணும் மாதிரி நீ பேசுகிற. என் உழைப்பை வந்து நானே வச்சுருக்கணும், கையில் வச்சுருக்க செலவு பண்ணியிருக்கணும், ஹோட்டல் மணியை காக்க வச்சுட்டேங்க, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அப்படி தெரியுமா இப்படி தெரியுமாங்கிற, வேறு என்ன பொய்யெல்லாம் சொல்லி வச்சுருக்கேன் சொல்லு அப்படிங்கிறாங்க. அந்த ஆளை மயில் முழிக்காங்க. நம்ம பேசாமல் நம்ம நகையும் வந்து கவரிங் தான் சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வழி இல்லாமல் நம்ம மாமா காலில் விழுந்துருவோம், அப்படி காலில் விழலைன்னா நீ வேண்டான்னு சொல்லிடுவார், நான் வாழை வெட்டி ஆயிடுவேன், அது போக இவருக்கு நான் வயசுக்கு மூத்தவன், இந்த விஷயமும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு மாமா அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கிறாங்க. நான் மன்னிக்கலாம் இருக்கட்டும், இப்போ மேரேஜே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி எங்கள் அப்பா ஊருக்கு போகும்போது கேட்டுக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி அப்பா அவங்க கல்யாணத்தை பதியணும், இப்போ எல்லாமே கட்டாயமாக பதியணுங்கிறாங்க, அதனால் ரெண்டு பேருடைய டிசி எல்லாம் வேணும். ஹனிமூனு போயிட்டு வந்த பிறகு ரெண்டு பேரும் டிசி ஐடி ப்ரூஃபும் தான்னு கேட்டார். இவன் ஊருக்கு போன பிறகு எங்கள் அப்பா டிசியும் மார்க் ஷீட்டும் கேட்பாங்க. பத்திரம் பதியிற இடத்துல ஆஃபீஸில் தான் வந்து மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அந்த டாக்குமெண்ட் ரேட்டு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பழக்கம். எப்போ மருமகா வந்து 12 தான் படிச்சிருக்காருன்னு சொன்னால் எங்கள் அப்பா மனசு என்ன பாடுபடும், நான் எவ்வளோ அசிங்கப்படணும், ஏன் 12 தான் அந்த பிள்ளை படிச்சிருக்கா, அவளை கல்யாணம் முடிச்ச பிறகு உனக்கு அதை கண்டுபிடிக்க தெரியலையான்னு எங்கள் அப்பா என்னை கேட்பாரு, நான் என்ன பதில் சொல்கிறது அப்படிங்கிறாங்க. எங்கள் சாரிங்க அப்படிங்கிறாங்க. சாரின்னு சொன்னால் எல்லாம் சரியாயிருமா மயிலு, நீ இந்த மாதிரி ஃப்ராட் வேலை பார்க்கணும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சரவணன் ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த சரவணன் தங்கமயில் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.